ஆனா இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் எப்படி மாத்திருச்சு தெரியுமா சார்? அந்த ஈகோங்கிற ஒரு விஷயமே எங்களுக்குள்ள கிடையாது தெரியுமா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டு யாரு பிரச்சனை பண்ணாலும் சரி, அந்த சாயந்தரத்துக்குள்ள ஐயா அழகா ஒரு கியூட்டா சாரின்னு ஒரு மெசேஜ், இந்த எமோஜி பத்தி சொன்னாங்கல்ல, அதுல ஒரு 3-4 ஹார்டின் போட்ட ஒரு 2 மெசேஜ்.
ஒரு ஹார்ட் அமுக்குறான், அது அப்படி வருது, அப்படியே அப்படி துடிச்சு துடிச்சுட்டா அப்படி அப்படி ஆஹா ஆஹா. அவங்க அத்தை மக சே எங்கள் மாமே இவ்வளவு பாசமாக இருப்பார், அவரோட ஹார்ட் எப்படி துடிக்குது பாருன்னு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வசதியெல்லாம் இருந்துச்சா? நம்ம ஹார்ட் எப்படி துடிக்குதுன்னு காட்ட முடியுமா? முடியாது.
எங்க இன்னைக்கு 2 பேர் வீட்டுல வேலைக்கு போறாங்க. நாங்க வர்றதுக்கு கொஞ்சம் வீட்டுல லேட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், வீட்டுக்காருக்கு ஒரு மெசேஜ் போட்டா போதும், அவரு குக் பண்ணி வைப்பாரு, வச்சு அதை தாண்டி அதைய வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடுவாரு, பப்ளிக்கா எல்லாரும் பார்க்கட்டும்னு. மனைவிக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய காலமே டிஜிட்டல் காலம் தாங்க.